எந்த ஒரு புது விஷயத்தையும் ஏற்றுக்கொள்வது தவறில்லை, குளோபல் அவேர்னஸ் இருக்கிறது தவறில்லை. ஆனா இந்திய மனப்பான்மை போயிடக்கூடாது. ஒரு உடையாலேயோ ஒரு பேசுற முறையாலேயோ ஒருத்தர் வாழ்வு ஸ்டைலாலேயோலாம் இது நிர்ணயிக்கப்படுறதில்லை. மனசால இந்தியர்களா இருக்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
எதுப்பா இதுல எல்லா குழுக்களும் வரும். அதாவது லாயர் குழுக்கள் வரும், டீச்சர்ஸ் குழுக்கள் வரும், ஃபார்மர்ஸ் குழுக்கள் வரும், அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் குழுக்கள் எல்லாமே அங்கங்க அவங்கவுங்க சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி ப்ராஜெக்ட் தான் இது. நமக்கு வேண்டிய நல்லது செய்யறதுக்கு நம்ம ஒன்னா சேரணும் ஃபர்ஸ்ட். அதை சேர்ந்து ஒரு அவேர்னஸ் வரணும் உலகத்துல. யாரோ செய்வாங்க எப்போ செய்வாங்கன்னு இல்லாம இன்னைக்கு ஒரு நம் எதிர் வீட்டுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அதே பிரச்சனை நாளைக்கு நம்மளுக்கும் வரும். அதனால அதுக்கெல்லாம் ஒன்னா கூட்டு அந்த காலத்துல ஊர் பெரியவர்கள்னு இருந்தாங்க, கண்காணிப்புன்னு ஒன்று இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. ஸோ குழந்தைங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, எப்படி வராங்க, யார் பாதுகாக்கிறாங்க, மொபைல்ல யார் பாக்குறாங்க, என்ன பண்றாங்க ஒன்றும் தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன அவேர்னஸ் எல்லா இடத்துலையும் வர வேண்டியிருக்கு. இந்த முயற்சியில நாங்கள் இப்போ ஈடுபட்டிருக்கோம்.
மேடம், கைவினை பொருள்
தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு தான் மாடலாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நேஷ்னல் மூமெண்ட் தான், பாரத சேவா நேஷ்னல் மூமெண்ட் தான். பட் முதல்ல தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஜனங்க ரொம்ப ரொம்ப கடினமாக உழைப்பவர்கள், அவங்களோட ஸ்டார்ட் பண்றேன்னு நம்ம எனக்கு முதல்ல தமிழ்நாடு தானே.
மேடம், கைவினை பொருட்கள்லாம் அழிஞ்சு போச்சு சில விஷயம் சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி பிளாஸ்டிக் பொருட்கள்ல உபயோகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏன்னா நம்ம இதுக்கு மரியாதை கொடுக்காததுனால தான், வேற எதுவும் இல்லை. வெளிநாட்டு பொருட்கள் மேல நாட்டம் கொண்டு நம்ம போறதுனால தான், அந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் நம்ம மேல அதை தாக்கம் இருக்கிறதுனால தான். சௌரியத்தை பார்க்குறோமே ஒழிய சுகாதாரத்தையும் ஹெல்த்தையும் பார்க்கறது இல்லை. ஒரு உடன் ஆர்டிக்கல்ல இருக்கிற ஒரு நலன் வந்து பிளாஸ்டிக்ல இருக்காது. நம்ம நாட்டில் இதெல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு தான் நம்ம கைவினை பொருட்களே இருந்தது. அதுல எல்லாரும் இருந்தது. ஒரு சின்ன பூத்தொட்டி பண்ணி வியாபாரம் பண்ணி ஒரு வாழ்வாதாரம் இருந்தது, சொப்புகள் பண்ணி வாழ்வாதாரம் இருந்தது. இதெல்லாம் ஒரு வாழ்வாதாரமா இருந்தது. இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு வருது. அடையாளங்கள் போகக்கூடாது. ஒரு ஊர்ல ஒரு ஜமக்காலம் பண்றாங்க, திண்டுக்கல் பூட்டுன்னு ஒண்ணு இருந்தது. அதெல்லாம் இப்போ எங்க இருக்குன்னு கேட்க வேண்டியதா இருக்கு. எந்த ஒரு தொழிலும் இதுதான் கடைசி குடும்பம், இது பண்றவங்கன்னு ஆயிடக்கூடாது. அதை காப்பாத்தி டாக்குமெண்ட் பண்ணி நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு, நம்ம நாட்டு பெருமை அது. இப்ப அந்த அந்த பொருளை தேடி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வராங்க, அது மாதிரி நம்ம அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
மேடம், செல்போன்ஸ் வந்து இப்போ குழந்தைங்க வரைக்கும் யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் வந்து வளர்ச்சி பாதிக்க போகுதுன்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறதா?
எந்த ஒரு புது விஷயத்தையும் ஏற்றுக்கொள்வது தவறில்லை, குளோபல் அவேர்னஸ் இருக்கிறது தவறில்லை. ஆனா இந்திய மனப்பான்மை போயிடக்கூடாது. நம்ம வாழ்வு முறை, நம்ம வாழ்வை, நம்ம பெரியோர்கள் முன்னோர்கள் காட்டின ஒரு ஹெல்த்தி, ஒரு அழகான ஆரோக்கியமான வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது போயிடக்கூடாது. எதுக்கும் அடிமை ஆயிடக்கூடாது.
ரஜினி சார் கூட சொல்லியிருக்காரு, மேற்கத்திய உடைகள் தான் இப்ப வந்து மேற்கத்திய நாடுகளோட தாக்கம் தான் ஜாஸ்தியா இருக்கு, நம்மளோட தாக்கம் வந்து அவங்க வந்து அதிகமாயிடுச்சு சொல்றாரு ரஜினி சார் சொல்லியிருக்காரு.
ஆமா, இல்ல ஒரு உடையாலேயோ ஒரு பேசுற முறையாலேயோ ஒருத்தர் வாழ்வு ஸ்டைலாலேயோலாம் இது நிர்ணயிக்கப்படுறது இல்லை.
எப்படி பாக்குறீங்க
மனசால இந்தியர்களா இருக்கணும். எங்க சென்றாலும் அந்த இந்தியத்துவம் நம்ம மனசுலயும் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை சுத்தி இருக்கிற பாதுகாக்கிற ஒரு முறையிலையும் அது இருக்கணும். அது நமக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அவங்கவுங்க நாட்டோட இதை மனசுல இருக்கு. அது மாதிரி இந்தியத்துவம்க்கு ஒரு உயர்ந்த பண்பாடு இருக்கு. நம்ம பண்பாடை காப்பாத்துறது, பண்பாடுன்றது மனசுல ஆரோக்கியமா அதை வைத்துக் கொள்றது தான். ஒருத்தர் ட்ரெஸ் பண்றதுனாலயோ இல்ல பேசுற மொழியினாலேயோ இல்ல ஒரு அது மாதிரி எதுவும் கிடையாது. நீங்க குளோபல் சிட்டிசனாவும் இருக்கலாம், 100% இந்தியனாவும் இருக்கலாம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் நிறைய பேர் இப்போ நேரடியாக அங்கே போயிட்டு எல்லாமே செல்போனே கலை டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாரும்
நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதானே முடியும். நம்ம யூடியூப், சோஷியல் மீடியா, இந்த இன்ஸ்டாகிராம் இதில் போய் மூழ்கிட்டோம் இல்லையா? வெளியில வந்து கண்ணால பார்த்து டச் அண்ட் ஃபீல்னு ஒன்று இருக்கு. கையால தொட்டு பழகிறது, கண்ணால பார்த்து பழகிறதுன்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி இருந்தால் தான் உயிரோட்டம்னு ஒன்று இருக்கும் வாழ்க்கையில. அந்த உயிரோட்டமே போயிடுறது இல்லையா? ஒரு மெஷினோடயே பழகிட்டா உயிரோட்டம் போயிடும். இப்போ
நேரடி நேரடி தொடர்பே இல்லைன்னு நினைக்கிறீங்க மேடம்?
மேடம்? பெண் பிள்ளைகள் வந்து இன்ஸ்டாகிராம்ல முழுகி போயிட்டு அரைகுறை ஆடைகளோட ஒரு விஷயம் பண்றாங்க, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒருத்தரால ஒன்றும் இல்லைப்பா. நம்ம எல்லாரும் ஒரு சமூகமா சேர்ந்து ஏன் நீங்க அதை போடுறீங்க? அதை போடாம இருக்கிறதுக்கு தானே வழி. முதல்ல நம்ம எங்க ஆரம்பிக்கிறது சோர்ஸ், அந்த சோர்ஸை நம்ம கட் பண்ணி, சரி நம்ம 10 பேர் அதை பார்க்காம போனா அதுக்கு ஒரு மரியாதை இருக்காது இல்லையா? நம்ம என்ன பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறோமோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன செய்ய வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடாது.
நடிகர் அஜித் குமார் அவர்கள் விருது வாங்கியிருக்காங்க. உங்களுடைய வாழ்த்து.
எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். யார் முன்னுக்கு யார் எல்லா பேர் சிறப்பாக வாழ்ந்தாலும் வாழ்த்துக்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.